தமிழ் சினிமாவில் முக்கிய இயக்குனராக வலம் வரும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் உருவாகி கடந்த 23ஆம் தேதி வெளிவந்த திரைப்படம் தான் வாழை திரைப்படம். பரியேறும் பெருமாள் படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமான இவர் இதன் பின் கர்ணன், மாமன்னன் என தொடர் வெற்றிக்கு பின் வாழை படத்தையும் இயக்கியுள்ளார். வாழை திரைப்படம் இயக்குனர் மாரி செல்வராஜின் வாழ்க்கையில் சிறு வயதில் நடந்த உண்மை சம்பவங்களை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தில் கலையரசன், திவ்யா துரைசாமி, நிகிலா விமல் போன்ற பிரபலமான நட்சத்திரங்கள் நடித்துள்ளனர். மேலும் சிவனைந்தான் மற்றும் கிஷோர் ஆகிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்த சிறுவர்களின் நடிப்பு யதார்த்தமாகவும் பார்க்கும்படியாகவும் அமைந்தது. மக்கள் மத்தியில் மாபெரும் வரவேற்பை பெற்றிருக்கும் வாழை திரைப்படம் உலக அளவிலும் வசூலில் பட்டையை கிளப்பி வருகிறது. இந்த நிலையில் வாழை படத்தின் 2 நாட்களில் உலகளவில் ரூபாய் 4.1 கோடி வரை வசூல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது இந்த படத்திற்கு கிடைத்துள்ள மாபெரும் ஓபனிங்காக பார்க்கப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.